உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு லாங் அம்பர்லா, மூணு top umbrella top, long umbrella top வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. ரிப்பீட்டடே கிடையாது. சூப்பராக இருக்கும் எல்லாமே. வெர்டிகன் ஃபாயில் பிரிண்ட்ல இது எக்ஸ்க்ளூசிவான ஒரு கலெக்ஷன்ஸு. இதுக்கு பிளாக்ல கோல்டன் ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கவே. க்ளோஸ்டு நெக்ல ட்ரெண்டிங்கான ஒரு we neck, அதிலே கலர் பாருங்க. இப்போ ட்ரெண்டிங்காக உள்ள அதே வி நெக்ல வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகான ஒரு ஜோத்புரி நெக் மாடல் இது. இது நிறைய குர்த்திக்கு பேண்ட்டு தான் இப்போ நிறைய வியர் பண்ணுறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸில் தான் இப்போ இருக்கோம். நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸில் வேற இருக்கு. ஸோ அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண்ல உள்ள என்ட்ரி ஆனவுடனே நாச்சியார் ஷோரூம் இருக்கும். அதுக்கு அடுத்து ஏகே அகமது காபா பள்ளிவாசல்லாம் இருக்கியா. அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா Jadamuni Kovil street இருக்கு. அதுக்குள்ள நீங்க என்ட்ரி ஆனனே ஃபோர்த் பில்டிங்ல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸோட போர்டு இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. தேவாங்க சத்திரத்தோட அண்டர் கிரவுண்ட்ல தான் நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் இருக்கு. வாங்க வீடியோல பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு லாங் அம்பர்லா, ஒரு பியூர் ஜெய்ப்பூர் ஃபேப் காட்டன் ஃபேப்ரிக் இது. இது பாருங்க, ஃபேப்ரிக் அட்டகாசமா இருக்கும். லைனிங் இல்லை அப்படின்லாம் யோசிக்கவே வேணாம். இது வந்து நான் டிரான்ஸ்பரண்டாவே இருக்காது பாருங்க. நீங்க நல்லாவே க்ளோஸ்ல பாத்தீங்கனாலே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் ஒர்த்தபிளா இருக்கும். இது வந்து சைசஸ் பார்த்தீங்கன்னா எம் டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. அதோட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். நான் சொல்லியிருந்தேன் ஆஃபர்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்ன ஆஃபர்னா இப்படிப்பட்ட ஒரு லாங் அம்பர்லா மேக்ஸி டைப்ல இருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்கும் கூட. இது எல்லாமே த்ரீ பீஸ் வந்து வெறும் தௌசண்ட் ருபீஸ் தான். மூணு top umbrella top, long umbrella top வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. நம்ம தீபாவளி ஆஃபரா இதை கொடுத்துட்டு இருக்கோம். எம் டூ சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இதே ப்ரைஸ் தாங்க. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் ஒரு price, six X L plus size ஒரு ப்ரைஸ், அந்த மாதிரிலாம் நம்ம கிட்ட கிடையாது. ஒரே ப்ரைஸ்லேயே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க கலர்ஸ் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. கலெக்ஷன்ஸ்மே உங்களுக்கு எல்லாமே ஒன்னொன்னு ஒரு ஒரு டிசைன் பேட்டர்ன்ல வரும், சேம் மாதிரி இருக்காது உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. நிறைய வந்து பிளஸ் சைஸ் இருக்கிறவங்க கேட்டுட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்காக வேண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பிளஸ் சைஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தடுத்து நீங்களும் பார்க்க தான் போறீங்க. இப்போ பாருங்க, இது எல்லாமே த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் தான். இப்படி ஒரு அம்பர்லா டாப் உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. கலர்ஸுமே எல்லாமே பக்காவா இருக்கும். டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே ரிப்பீட்டடே கிடையாது. சூப்பர்வா இருக்கும் எல்லாமே உங்களுக்கு. ஜஸ்ட் ஒன்று ஒன்று தான் நான் சாம்பிள் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் ஓப்பன் பண்ணி. ஏன்னா நம்ம நிறைய அடுத்தடுத்து காமிக்கணும் அப்படின்றதுனால. இதோட கலர்ஸ் வந்து நிறைய இருக்குங்க டிசைன்ல. இங்கே பாருங்க, ஃபுல்லாவே கலர்ஸ் இருக்கு.
எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட இருக்கு. இது எல்லாமே த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் மட்டும்தான்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸும் இருக்குது.
கலர்ஸுமே நல்லா இருக்கும் உங்களுக்கு, எல்லா கலர்ஸுமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா அம்பர்லாலேயே ப்ளஸ் சைஸு, அதாவது three four five vertical foil பிரிண்ட்ல இது எக்ஸ்க்ளூசிவான ஒரு கலெக்ஷன்ஸு. ரொம்ப பார்க்கவே உங்களுக்கு பாருங்க, இது ஸ்டெப் ஃப்ரில்லோட வரும். ஸோ இது ஃப்ளார் நல்லாவே இருக்கும். இது வந்து ப்ளஸ் சைஸில் நிறைய கஸ்டமர்ஸோட இது கேட்டுட்டு இருந்த பீஸ் தான் இது. ஏன்னா ப்ளஸ் சைஸில் வேணும் எங்களுக்கு அப்படின்ட்டு அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் நம்ம பார்ப்போம். த்ரீ ஃபோர் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க இது. இங்கே பாருங்க, வெர்டிக்கல் ஃபாயில் பிரிண்டில் சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரியான டிசைன்ஸ் பேட்டர்ன் இருக்குது பாருங்க. இது ரொம்ப சிம்பிளாக அழகாக நீட்டாக இருக்குது. இதில் ஒரு பேட்டர்ன் பாருங்க, ஃப்ரண்ட்ல வந்து நாட் வச்சு ஃப்ரில் வச்சு இது ஒரு அழகாக இருக்குது. இது ஒரு சிம்பிளான ஒரு பேட்டர்னு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். Three X L, four X L, five X L umbrella vertical foil பிரிண்ட்ல neck பேட்டர்னோட சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே த்ரீ ஃபோர் ஃபைவ் எக்ஸ்எல்லோட தான் கலெக்ஷனு. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைட் அண்ட் டார்க் ஷேடு உள்ளது தான். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். இந்த நார்மலாக ரெகுலராக இல்லாமல் இது உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், ரொம்ப அழகாக ஒரு இதில் கொடுத்துருக்காங்க டிசைன்ஸு. ஃபேப்ரிக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு,
ஆமாக்கா, துணி நல்லா இருக்கு.
அழகாக இருக்கும். நல்ல ஒரு கிரே. நம்ம ஆன்லைன்லேயும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மகிட்ட ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டேரெக்டாகவும் ஷாப் விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட சைஸ் சொன்னீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். கொ கொரியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
குறைஞ்சது இவ்வளோ வாங்கிக்கணும்னு ஏதாச்சும் இருக்கா?
இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை, உங்களுக்கு பிடிச்சது எத்தனை பீஸ் வேணால் எடுத்துக்கலாம். ஹோல்சேலும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேல் வேணும் பல்காக அப்படின்னா எங்களுக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அதோட ப்ரைஸ் டீட்டெயில் நம்ம சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் கலர்ஸ் நிறைய இருக்குது. நான் ஒன்று ஒன்று தான் சாம்பிள் ஓப்பன் பண்ணேன், எல்லாமே ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்றதுனால. இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க உங்களுக்கு. அதாவது ப்ளஸ் சைஸ்னாலே என்ன செய்வாங்கன்னா எப்போயுமே அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்கும் அப்படின்றது ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு கலருமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பேட்டர்ன் இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது.
பிங்க்லேயே நிறைய பிங்க் ஷேடு, ஃப்ளாரல் பிரிண்ட். இங்கே பாருங்க, இந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். கலரும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. டிசைன் வைஸு, ஃபேப்ரிக்கு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
இது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ளஸ் சைஸ் எல்லாமே ப்ளஸ் சைஸ் தான் உங்களுக்கு.
கடைக்கு வந்தால் இன்னும் நிறைய மாடல், நிறைய டிசைன் இருக்குங்க.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு, அதாவது டாப்பு, பேண்ட்டு, ஷாலு. அது வந்து அம்பர்லா. இதுவும் உங்களுக்கு க்ளோஸ்டு டைப்பில் தான் இப்போ நிறைய கே கஸ்டமர்ஸ் வந்து விரும்பி கேட்குற ஒரு கலெக்ஷன் இது. நார்மலாக சைடு ஓப்பனில் தான் த்ரீ பீஸ் செட் கிடைக்கும், செட்டு கிடைக்கும். இது வந்து அம்பர்லாலையும் இப்போ போட்டிருக்கோம். இது ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக், பார்க்கும்போதே தெரியும். ட்ரெண்டிங்கான ஒரு we neck pattern இது. பார்க்கவே க்ளோஸ்டு நெக்கில் ட்ரெண்டிங்கான ஒரு we neck, லோவாக இருக்காது உங்களுக்கு, பார்க்க ரொம்ப அழகாக தெரியும். இதோட பேண்ட்டு, இதோட ஷாலு. இது வந்து பார்த்தீங்கன்னா எம் டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. இந்த அம்பர்லா த்ரீ பீஸ் செட்டில் எம் டு சிக்ஸ் XL வரைக்கும் இருக்குது. நம்பவே முடியாது உங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷனும் ப்ரைஸும் இது இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன் ஃபிஃப்டி. பேண்ட்டு, இதோட ஷாலு. எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு அம்பர்லா டாப் வாங்குறதே உங்களுக்கு கஷ்டம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு ஷாலோட சேர்த்து த்ரீ பீஸ் செட் கலெக்ஷனாக ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்கில் வருது. பக்காவாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பேண்ட்டு, ஷாலு. அந்த நீ வீநெக் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு பிங்க் ஷேடு. ஃபஸ்ட்டு பார்த்தது நல்ல ஒரு பிளட் ரெட்டு, இது வந்து பிங்க் ஷேடு, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இதோட பேண்ட்டு, இதோட ஷாலு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர கலர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் இது. பேண்ட்டு, அதோட ஷாலு. இந்த பிங்க்லேயே டியூவல் ஷேடில் இருக்குது பாருங்க. நெக்கு வந்து தனியான ஒரு கான்ட்ராஸ்டான கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. மிரர் ஒர்க்குக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. அதோட ஷாலு, இதோட பேண்ட்டு. எல்லா கலர்ஸுமே நீங்கள் லைக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பேண்ட்டு, அதோட ஷால். பிளாக் லவ்வர்ஸ்க்காக வேண்டி சூப்பரான ஒரு பிளாக் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் வரைக்கும் உங்களுக்கு இதில் டிசைன் வந்துடுது. இதுக்கு பிளாக்ல கோல்டன் ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். போட்டால் லுக்காக இருக்கும் உங்களுக்கு. இதோட ஷாலு, பேண்ட்டு.
கிரே பாருங்க, சூப்பரான ஒரு கிரே ஷாலு பேண்ட்டு. இந்த டியூல் ஷேட்லேயே பிங்க்கில் பார்த்தோம். இது ஒரு நல்ல ஒரு ப்ளூவில் வீநெக்கில் ஸ்லீவுக்கும் வந்துடும் டிசைனு. ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட பேண்ட்டு, இதோட ஷாலு. இந்த வீநெக் பேட்டர்னே பாருங்கள், பேஸ்டல் ஷேடு சூப்பராக இருக்கும். இதோட பேண்ட்டு இது எல்லாமே டிசைன் கான்ட்ராஸ்டாக வந்துடுது. ஷால் அதுக்கு மேட்சாக வந்துடும்.
எல்லாமே செட்டாகவே வந்துடுது.
ஆமாம், நல்ல ஒரு டெனிம் ப்ளூவில் சூப்பராக இருக்குது பாருங்கள். எம் சைஸ் தான் இப்போ நான் காமிக்கிறேன். அதுவே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. அப்போ எப்படி இருக்கும்னு பாருங்கள். பேண்ட்டு, ஷாலு. இது ஃபுல்லாக ஜெய்புரி காட்டன் சொல்லி சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த உள்ள ஒரு ஜோத்புரி மாடல் தான் இது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகான ஒரு ஜோத்புரி நெக் மாடல் இது.
டிஃப்ரெண்ட்டாக
இதோட ஷாலு, இதோட பேண்ட்டு. இந்த நெக் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. த்ரீ கலர்ஸுமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு க்ரீனி க்ரீனிஷ் அண்ட் எல்லோ கான்ட்ராஸ்டில் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அதில் ஒரு ப்ளூ கலரும் இருக்குது, ப்ளூ வித் எல்லோவில். அதோட ஷாலு, பேண்ட் இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோத்புரி பேட்டர்ன். இதெல்லாமே உங்களுக்கு போடவே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வி நெக்கில் உள்ள கலர்ஸில் இந்த மெரூனும் ஒரு கலரு, இதோட ஷாலு, இதோட pant. Three to six X L வரைக்கும் சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் உள்ள கலெக்ஷன் இப்போ பார்த்துட்ருக்கோம். இது பாருங்கள், இப்போ பார்த்துட்ருக்கிறது ஃபைவ் எக்ஸ்எல்லு. பேண்ட்டு ஷால் எல்லாத்துக்குமே வந்துடும் உங்களுக்கு. கலர்ஸ் மட்டும் நான் இப்போ காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இதுவுமே எல்லாமே வீநெக் உள்ளது தான். பேண்ட்டு ஷால் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்துடும் செப்பரேட்டாக. சுடி செட்டு தான் இது. இதுவும் க்ளோஸ்டு அம்பர்லா தான். ஃபுல்லாகவே நெக் ஒர்க்கு அண்டு பார்டர்லேயும் வந்துடும் உங்களுக்கு. சூப்பர்பான ஒரு கலர்ஸ் பாருங்கள். எல்லாமே த்ரீ டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. நல்ல ஒரு மஸ்டர்டு கோல்டன் கலரு,
கொஞ்சம் நிறுத்துங்க. கொஞ்சம் டிசைன்டாக இருக்கிறனால கொஞ்சம் பார்ப்பாங்க.
நல்ல ஒரு ரெட் மெரூன் கலந்தது, ரொம்ப அழகாக இருக்கு. பேண்ட்டு ஷாலு.
அதிலே கலர் பாருங்க, மல்டி கலர் மாதிரி சூப்பராக இருக்கும். இதோட பேண்ட்டும் ஷாலும் வந்துடும் கான்ட்ராஸ்டாக. இப்போ நம்ம பார்த்த எல்லாமே எம் டூ சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் உள்ள umbrella three piece set churidar set பார்த்தோம். இது எல்லாமே வெறும் செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. அதே ப்ளஸ் சைஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்ததான் இது வேற ஒரு பேட்டர்ன் கலெக்ஷனு. இப்போ ட்ரெண்டிங்காக உள்ள அதே வி நெக்கில் வந்து சென்டரில் இந்த கிளாத் இது இருக்கும். ஸோ இதுதான் இப்போ நிறைய பேர் கேட்குற ஒரு கலெக்ஷனு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர் எக்ஸ்எல்லோட கலெக்ஷனு. இதுவுமே த்ரீ பீஸ் செட்டு சுடி தான். இதோட பேண்ட் வந்துடும், ரோப்போட இருக்குது. ப்ளஸ் ஷாலுமே காட்டனில் வந்துடும் உங்களுக்கு. இதில் உள்ள உங்களுக்கு ஒரு ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. த்ரீ டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணும்போது நல்ல ஒரு லுக் இருக்கும் உங்களுக்கு. இது காட்டன் ஷாலு, பேண்ட்டு. இது ஒரு ப்ளூ, ஃபுல்லாகவே அதே நெக் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. ஷாலுமே காட்டனில் வந்துடும், பேண்ட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. ப்ளஸ் சைஸ் மட்டும்தான் இதில் அவைலபிளாக இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான் இதோட சை ப்ரைஸு. ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து tops, leggings, straight cut pant, shawls, fancy shawl எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே நம்மக்கிட்ட காண்டாக்ட் பண்ணலாங்க. டூ பீஸ் செட்டு, குவாட் செட்டும் இருக்குது, பிராண்டட் டாப்ஸும் இருக்குது. நம்மகிட்ட எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. இப்போ குர்த்தி பேண்ட் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ குர்த்தி பேண்ட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது நல்ல ஒரு பிராண்டட் பேண்ட்டுங்க. இதோட எலாஸ்டிக் பாருங்கள். நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது வந்து டபுள் எக்ஸ்எல் தான். எந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குன்னு பாருங்கள். வித் பேக்கெட்டோடய வந்துடும் உங்களுக்கு. இது நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கு. இங்கே பாருங்கள், ஸ்ட்ரெச்சபிளும் கூட. ஹைட்டுமே உங்களுக்கு நல்ல ஹைட் இருக்கும். இதில் ஹைட் பாருங்கள். இது நிறைய குர்த்திக்கு பேண்ட்டு தான் இப்போ நிறைய வியர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வியர் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல ஒரு சாய்ஸு. இதில் பிளாக்கு, ஒயிட்டு, காமன் கலர்ஸு. இது எந்த பேண்ட்டு எந்த டாப்புக்கு வேணாலும் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு இது வெறும் த்ரீ ஃபிஃப்டி தாங்க நம்மக்கிட்ட. பிராண்டடு ஃபேப்ரிக் வைஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் உங்களுக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸுமே உங்களுக்கு எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. அது இது இல்லாமல் நமக்கு ஷாப்பில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Avaasa branded side open tops இருக்குது, அண்ட் அம்பர்லா டாப்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வேறு லாங் சைஸ் மேக்ஸி டாப்ஸ் இருக்குது. அது டூ பீஸ், அதாவது டாப்பு ஷால் உள்ள டூ பீஸ் செட்டு இருக்குது. டாப்பு பேண்ட் உள்ள குவாட் செட்டு பிராண்டட்லேயே இருக்குது உங்களுக்கு. அதோட ஜுவல் நெக் கலெக்ஷன் சொல்லிட்டு உங்களுக்கு கிராண்ட் கலெக்ஷன் அந்த மாதிரி இருக்குது. த்ரீ பீஸ் செட்லேயே பார்த்தீங்கன்னா கிராண்ட் கலெக்ஷன் நல்லா இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாகவே ஒர்க் வச்ச மாதிரி. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு Leggings and ankle fit legging, full length legging, ஷால்ஸ்லேயே உங்களுக்கு வந்து marble and cotton, fancy shawl, silk cotton shawl, உங்களுக்கு ஸ்டோல் ஷாலு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஷால்ஸ் இருக்கு. குர்த்தி பேண்ட் இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ அதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் த்ரீ பீஸ் செட்லேயே சைடு ஓப்பன் கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஃப்ராக் பேட்டர்ன் இருக்கு. உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கு. லோயர் ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு ஹை ப்ரைஸ் வரைக்கும் எல்லா வித கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. கண்டிப்பா Shop விசிட் பண்ணுங்க. ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ்ல நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ ஆஃபர்ஸ் கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்டு, ஹோல்சேலு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் நாங்கள் சொல்லிடுவோம். Okay, thank you.